வணக்கம். இப்போ வந்து நான் சிக்கன் மசாலா பூரி செய்ய போகிறேன். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டாச்சு. அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயம் இதெல்லாம் நம்ம வதக்கிடணும் எல்லாத்தையும். இது ஓரளவுக்கு ரொம்ப நல்லா வதங்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு எல்லாத்தையும் மீடியம் இதில் வச்சு கொஞ்சம் வதக்கினா போதும். பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி போட்டுருவேன். தக்காளியும் ஒரு சின்ன தக்காளி தான். உங்களுக்கு நான் எந்த அளவுக்கு எடுத்துருக்கனோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி தக்காளி வெங்காயம் போடுறேன். அதிகமாக எடுத்துருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம் தக்காளி வெங்காயம். இப்போது இதோட வந்து சிக்கனை வந்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து, அதாவது எலும்பே இல்லாமல் சிக்கனை வந்து உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுருக்கேன். இதை வந்து இதில் போட்டுடலாம். அதோட ஒரே ஒரு வெள்ளைக்கரு முட்டையை வேக வச்சு வெள்ளைக்கரு மட்டும் மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டுறேன். அதே மாதிரி பாருங்கள், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு அதையும் வேக வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் போட்டுறேன். இது எல்லாமே நல்லா சேர்த்து வதக்கணும். இப்போ வந்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பாருங்கள், தேவையான அளவு உப்பு. அதோட 1/4 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுடுறேன்.
இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு நல்லா கடைசியாக சேர்த்தோம்னா நல்லா வாசனை கமகமன்னு வருது. கொஞ்சம் வாசனை போட்டோம். இதோட வந்து கொத்தமல்லி இலை நல்லா அலசி வச்சுருக்கேன், அதை வந்து கிள்ளி இப்படி போட்டுருவேன். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு பூரிக்கு ரெடி பண்ணிடலாம். இதை வந்து பாருங்கள், ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம பூரிக்கு ரெடி பண்ணி எண்ணெயில் போட்டு எடுக்கணும். ஸ்டாண்ட் உங்களுக்கு தெரியலன்றதுக்காக இங்கே வைக்கிறேன். உங்களுக்கு தெரியுதுங்களா? பாருங்க, நல்லா மைதா மாவு வந்து ஒரு கப்பு, ஒரு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு இதில் சேர்த்துருக்கேன். இதை வந்து பூரி போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு இருக்குது, அதனால் வந்து நான் இன்னும் கொஞ்சம் வந்து இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டேன். கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் மாவு அதிகமாக போட்டோம்னா பாருங்க சரியாக வந்துடும். கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு நீங்கள் இந்த மாதிரி கலந்துக்கலாம். இப்போ வந்து இதுலேயே இன்னும் கொஞ்சம் நல்லா இப்படி மாவு போட்டு பரட்டிட்டோம்னா நமக்கு அது வந்து கரெக்டாக வந்துடும். ரொம்ப இல்லை, நீங்கள் ஸ்டஃபிங் வச்சுட்டு பூரி போட்டு எடுக்கணும்ல, அதனால் வந்து ரொம்ப தரதரம் இருக்கக்கூடாது. சப்பாத்தினாலும் அப்படியே எடுத்துடலாம், இது வந்து பிரிஞ்சு போயிடும். அது பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டில் வச்சு இன்னொன்று ரெடி பண்ணிவிட்டு தட்டில் வச்சு அதில் ஸ்டஃபிங் வச்சிடலாம். கரெக்டான அளவு நீங்கள் வந்து பொறுமையாக செய்யுங்க. கரெக்டான அளவு ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பண்ணிவிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸு இந்த மாதிரி வந்து நல்லா வச்சு அப்படியே கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா அளவு கரெக்டாக ரவுண்டாக இருக்கும். இதை மாதிரி இன்னும் ஒன்றே ஒன்று போட்டுடுறேன். கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், மாவு அதிகமாக எனக்கு நான் ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு நினச்சேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. கொஞ்சம் மாவு மிக்ஸ் பண்ண உடனேயே கொஞ்சம் தெரியுது, கெட்டியாக தெரியுது. நீங்கள் வந்து பிசையும் போதே கரெக்டான அளவுக்கு பதத்தோட பிசைஞ்சிருங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறப்ப எனக்கு ஃபீலிங் தெரிஞ்சிச்சு, கரெக்டாக தான் இருக்குது. இந்த மாவு போட்டு பிரட்டும் போது கரெக்டாக இருக்குது. இதுலேயே வந்து மஞ்சக்கருவு ஏன் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் அது ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்கும், அதனால் வந்து மஞ்சக்கருவு எடுத்துகிட்டு வெள்ளைக்கரு மட்டும் அதில் ஜாயின் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து மஞ்சக்கரு முட்டையே வேணானாலும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். இதை போடாமல் நீங்கள் வந்து வெறும் சிக்கன் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணிடுறேன். அது ரவுண்ட் ஷேப் கொஞ்சம் சரியாக வரல, அதனால் இன்னொன்று போட்டுருவேன். பாருங்கள், இந்த பொருளெல்லாம் டக்கு டக்குன்னு நம்ம ரெடி பண்ணி வச்சதுனால சீக்கிரம் வதக்கியாச்சு. நீங்கள் வந்து சிக்கன் வந்து போன்லெஸ்ஸாக இருக்கணும் இதுக்கு, அப்போ தான் சாப்பிடும்போது நம்மளுக்கு எலும்பு கடிப்படாமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணிவிட்டு ஆன் பண்ணிடலாம். பாருங்க, இது ஒன்று வச்சிடுறேன். இது ஒன்றுத்துக்கு மேலே இது வந்து கொஞ்சமாக வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது நல்லா கரெக்டான பதத்தோடு இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நிறையா இருந்துச்சுன்னா அது வந்து வெளியே வந்துடும். ஸோ இதை வந்து இன்னொரு பூரி இந்த மாதிரி மேலே வச்சு நல்லா கரெக்டாக வந்து நல்லா வெளியே தெரியாத மாதிரி நீங்கள் விரல்லையே நல்லா பண்ணி விட்டுருங்க. கல் வர வச்சு காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டு மட்டும் போட்டுறேன். இப்போது இது பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்படி வச்சிடுறேன். இன்னொன்று இது பண்ணிக்கிறேன். இப்படி வச்சுட்டு உப்பு மட்டும் ஒரு தடவை செக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் நல்லா இருக்காது. காரத்துக்கு வந்து வெறும் மிளகாத்தூளும் வேறு என்ன இஞ்சி பூண்டு மிளகுத்தூள் இது மட்டும்தான் வந்து நான் காரத்துக்காக இதில் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா காரம் சாப்பிட்றவங்கன்னா நீங்கள் பச்சை மிளகா கூட ஒன்று போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து இதில் முடியும். நீங்கள் நல்லா ஷேப்பாக செஞ்சீங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க பார்த்துட்டு. அதுக்கு தான் நீங்கள் என்ன செய்யணும்னா கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் டிஃபன் பாக்ஸ் வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக இருந்துச்சா? கரெக்டாக இருக்கு. இதை வந்து பிரியாத அளவுக்கு நம்ம இது பண்ணணும். அப்படியே நீங்கள் இந்த மாதிரி ஒட்டி இதாக வரலாம், ரொம்ப காஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் மைதா பேஸ்ட் எடுத்து அப்படியே போட்டு ஒட்டிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். எண்ணெய் விட்டுருக்கேன் ஏற்கனவே. இன்னும் ஒரே ஒரு ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்கும். இந்த மசாலா பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரமாக போட்டு தக்காளி இன்னும் கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். என்கிட்ட வேக வச்ச சிக்கன் இல்லைங்களா, அதனால் எல்லாமே இது வெந்திருக்கு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த மசால் பூரினால் பூரியில் வச்சு இப்படி காமிக்கிறேங்க. நீங்கள் வந்து இது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எங்களுக்கு சரி இது பூரி போட முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி செஞ்சுட்டு இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பிரியாமல் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துறேன். எண்ணெயை வந்து மீடியம் இதில் வைக்கணும், ரொம்ப தீ விடக்கூடாது. இப்போ மெதுவாக பெரட்டணும். ஒரு பக்கம் வந்து பெரட்டும் போது டக்குன்னு பிரிஞ்சிடும். இதே சமயம் நீங்கள் வந்து இதை வந்து இப்போ ரொம்ப தீ போட்டு எடுக்கக்கூடாது, ரொம்ப தீ வந்து கம்மியாக வைக்கணும். நீங்கள் வெறும் கோதுமை மாவுலேயும் செய்யலாம், வெறும் மைதா மாவுலேயும் செய்யலாம். உங்களுக்கு எது விருப்பப்படுறீங்களோ அதில் செஞ்சுக்கலாம். நான் வந்து ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா சுட சுட சாப்பிடணும். இதை வந்து வச்சுட்டு ஆற வச்சு சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக டேஸ்ட் கம்மியாக இருக்கும். நீங்கள் சுட சுட அப்படியே எடுத்துகிட்டு உட்காந்து முடிச்சு கொடுத்தோன்னு உட்காந்து டக்கு டக்குன்னு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லாமே நம்ம செய்கிறது எப்படி செய்கிறோமோ அதை அதே மாதிரி சாப்பிடணும். செஞ்சுட்டு ரொம்ப நேரம் கழித்து அதை வச்சுருந்து அதுக்கப்புறம் டேஸ்ட் தெரியல அப்படின்னு சொல்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அதனால் சுட சுட இந்த மாதிரி ஐட்டம்லாம் சுட சுட சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நேரம் ஒதுக்கிட்டு கரெக்டாக செஞ்சு கொடுங்க. எல்லாரும் சாப்பிடுவாங்க. நீங்களும் விரும்பி டக்குன்னு செஞ்சுட்டு நீங்களும் டக்கு டக்குன்னு எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் செவந்து வரட்டும். இந்த மாவு கலருக்காக தான், ஏன்னா உள்ள எல்லாம் நல்லா வெந்தது. அதனால் அதை பற்றி நம்ம கவலையப்பட வேண்டியதில்லை. இந்த மாவுக்காக தான் இதை வேக வைக்கிறது, மேலே பூரிக்காக தான். எண்ணெய் ஒன்று போட்டுருவேன். எண்ணெயை வடிச்சிடுவேன் நல்லா. சுட சுட இந்த ஐட்டம்லாம் நல்லா சாப்பிடும்போது நீங்கள் பாட்டுக்கு கணக்கு இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. சப்பாத்தி இதெல்லாம் 3 சாப்பிட்ணுமா 2 சாப்பிட்ணுமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க எல்லாருமே பெரியவங்க எல்லாருமே வந்து கணக்கு இல்லாமல் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா மெதுவாக பண்ணி திருப்பி விடணும். சில பேர் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா மாவு நீங்கள் அப்படி பிரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா மைதா பேஸ்ட் எடுத்து அப்படியே கலக்கி ஃபுல்லாக அப்படியே அதையே சுற்றி ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டு எடுத்தீங்கன்னா பிரியாமல் இருக்கும். இதுக்குள்ளே நான் ஸ்டஃபிங் வச்சுருக்கேன் சொன்னால் தான் தெரியுது. இங்கே பாருங்கள், நல்லா மிளகெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் நைட் நேரமாக இருந்தாலும் சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது, ஈஸியாக ஜீரணமாகிடும். இது நைட்டெல்லாம் வந்து மழை காலத்துக்கான ஐட்டம். நல்லா சுட சுட பூரி ஆஃப் பண்ணிடுறேன். சுட சுட பூரி மழை காலத்துக்குலாம் நல்லா இறங்கிடும். மற்ற சாப்பாட்டை விட இந்த பூரி, சுட சுட சப்பாத்தி அதெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ குயிக்காக முடிஞ்சிச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சா சீக்கிரம் வேலை முடிஞ்சிச்சு. பாருங்கள், சிக்கன் மசாலா பூரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.